அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபைவ் இயர் பிளான், ஐந்தாண்டு திட்டங்கள், இது சம்மந்தமான முக்கியமான கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ஒரு தேர்ட்டி ஃபைவ் கொஸ்டின் பார்க்க போகிறோம். So daily booster booster part eleven தான் அது. ஸோ இந்த கேள்விகள்லாம் எதுக்கு அப்படின்னா, நம்ம ரிவிஷன் பண்ணிக்கிறதுக்கு, ஏற்கனவே படித்ததை நம்ம வந்து ரீகால் பண்ணுறதுக்காக. ஸோ ஐந்தாண்டு திட்டங்கள் அப்படிங்கிற டாபிக் ரொம்ப முக்கியமான டாபிக் தான். ஸோ எல்லா எக்ஸாம்லையும் என்ன பண்ணுறாங்க, கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. ஸோ பிசிஎஸ்ஐ பொறுத்தளவுக்கு டேரக்ட் கொஸ்டின் வரும். tnpsc பொறுத்தளவுக்கு உங்களுக்கு திட்டத்தோட வளர்ச்சி சதவீதம் எப்போது எவ்வளவு, வளர்ச்சி எந்த அளவுக்கு எட்டப்பட்டது, எவ்வளோ நிதி செலவிடப்பட்டது, அது போன்ற கேள்விகள் என்ன பண்ணுறாங்க, கேள்விகள் கேட்குறாங்க. ஸோ நம்முடைய ARIYANAI ACADEMY சார்பாக பார்த்தோம் அப்படின்னா எஸ்ஐக்கான ஃபுல் டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு. ஓகேவா? ரெண்டு எட்டுலேருந்து நம்ம நியூ பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம். Full star S I full test online test batch. கேள்விகள் பார்த்தோம்னா பை லாங்குவேஜாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதுக்கான கட்டணம் பார்த்தோம்னா seven double nine rupees. So மாணவர்கள் வந்து கடைசி நேரத்தில் நம்ம பண்ண வேண்டியது இந்த ஃபுல் டெஸ்ட்டு தான். நிறையா முழு தேர்வுகள் நீங்கள் என்ன பண்ணுங்கள், எழுதி பாருங்கள். ஒவ்வொரு தேர்வுலேருந்தும் ஒரு அனுபவத்தை என்ன பண்ணுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். அதான் ரொம்ப முக்கியமானது. முழுமையாக எழுதணும் தேர்வு. டைம் செட் பண்ணி ஒரு ஃபுல் டெஸ்ட் எழுதுகிறோம் அப்படின்னா ப்ராப்பரான ஒரு ஓஎம்ஆர் ஷீட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி. ஸோ ஒரு அகாடமியில் தான் நம்மளை ஒருத்தவங்க வந்து சொன்னால் தான் படிப்போம், கேட்டால் தான் படிப்போம், அப்படி படிக்கிறவங்க வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு குறைவு தான். நீங்களே செல்ஃப் டிஸ் டிசிப்ளினாக கரெக்டாக ப்ராப்பராக டைமிங் படிக்கிறீங்க, ப்ராப்பராக டெஸ்ட் எழுதுறீங்க, ப்ராப்பராக வந்து உங்களை அனலைசிஸ் பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் தான் வந்து கண்டிப்பாக வெற்றி வெற்றி பெறுவீங்க. ஸோ வீட்டிலேருந்து படிக்கிற செல்ஃபாக ப்ரிப்பரேஷன் பண்ணுற மாணவர்கள் டெஸ்ட் பேட்ச் நீங்கள் என்ன பண்ணுங்கள், பயன்படுத்திங்க. ஒரு பதினஞ்சு ஃபுல் டெஸ்ட்டு தரமான கேள்விகள் as per S I syllabus and பார்த்தோம்னா model plus five Tamil eligible test. ஓகேவா? இதுக்கான கட்டணம் வந்து seven double nine rupees. Eight six one zero double five six double nine rupees double nine four அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிங்க. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்திய அரசியலமைப்பின் சிற்பி என்று அழைக்கப்படுவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இந்திய அரசியலமைப்பின் சிற்பி அப்படிங்கிறது வேறு, இந்தியாவின் சிற்பி, நவீன இந்தியாவின் சிற்பி அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு கேள்விக்கு ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா இந்திய அரசியலமைப்பின் சிற்பி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அம்பேத்கர் தான் வருவார். ஸோ அம்பேத்கர் தான் அந்த டிராஃப்டிங் கமிட்டி, வரைவு குழுவுடைய தலைவர். ஸோ இந்திய அரசியலமைப்பு ஆரம்பிக்கப்பட்டப்போ நிறையா குழுக்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கும், கமிட்டிஸ் உருவாக்கியிருப்பாங்க. அடிப்படை உரிமைகளுக்கு ஒரு கமிட்டி, அடுத்து பார்த்தோம்னா கொடி, அதுக்கான ஒரு கமிட்டி. ஸோ அதுவும் முக்கியமான கேள்வி தான், பார்த்து வச்சுங்க. இதுக்கு ஆன்சர் பார்த்தோம்னா அம்பேத்கர். வரைவு குழுவில் எத்தனை பேர் இருந்தாங்க? சரி, ரைட். எம்என் ராய் அப்படிங்கிறது யார்? அரசியலமைப்புக்கும் இவருக்கும் என்ன சம்மந்தம்?
கம்யூனிஸ்ட் ஆலோசகர் சட்ட ஆலோசகர்.
சரி, ரைட்டு. நீங்கள் சில கேள்வி ஆன்சர் தெரியலன்னா யோசிக்கணும். அப்போ உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? யோசிப்பீங்க. சரி, அடுத்த கேள்வி பாருங்கள். இந்தியாவின் சிற்பி அப்படின்னு அழைக்கப்படுறது ஜவஹர்லால் நேரு. ஸோ ஜவஹர்லால் நேரு எப்போ பிறந்தார்? திடீர்னு ஒரு கேள்வி கேட்குறப்ப யோசிக்கிற மாதிரி ஆயிருக்கு, அப்படி தானே? ஜவஹர்லால் நேரு என்ன எந்த தினம் என்ன எந்த நாள் பிறந்தார்? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இது. நவம்பர் பதினாலு. என்ன தினம்? நவம்பர் பதினாலு என்ன தினம்? குழந்தைகள் தினம். ஓகேவா, பார்த்து வச்சுங்க. அடுத்து கேட்பாங்க, ஏழாண்டு திட்டத்தினை செய்து பொருளாதார வளர்ச்சி அடைந்த நாடு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏழாண்டு திட்டம் ரஷ்யா. ஸோ ஏழாண்டு திட்டத்தை பொறுத்தளவுக்கு ரஷ்யா. இந்த ஐந்தாண்டு திட்டமே எங்கேருந்து தான் பெறப்பட்டது அப்படின்னா ரஷ்யாவிலேருந்து என்ன பண்ணாங்க, பெற்றாங்க. ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிற கான்செப்ட். ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிறது ஒரு ஃபைவ் இயர்ஸுக்கு ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு துறையை என்ன பண்ணுறது, டெவலப் பண்ணுறது. இப்போ முதல்ல ஐந்தாண்டு திட்டத்தை பார்த்தோம்னா விவசாயம், வேளாண்மை அதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. இரண்டாவது பார்த்தோம்னா தொழில் துறைகள்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க, முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. ஸோ ரஷ்யா ரஷ்யா எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா யூஎஸ்எஸ்ஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே தானே? ஸோ இது வரைக்கும் பார்த்தோம்னா பன்னிரெண்டு ஐந்தாண்டு திட்டங்கள் என்ன பண்ணியிருக்காங்க, நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. டேரெக்டாக கூட கேள்வி வைப்பாங்க, எத்தனை ஐந்தாண்டு திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ கடைசி ஐந்தாண்டு திட்டம் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து பதினேழு வரைக்கும், ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும். ஸோ இப்போ ஐந்தாண்டு திட்டத்தை பற்றி நம்ம என்ன ப பின் பின்பற்றிட்டு இருக்கோம் அப்படின்னா நிதி ஆயோக். ஸோ திங்க் டேங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? நிதி ஆயோக் என்ன சொல்லுவாங்க? திங்க் டேங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ஃபுல் ஃபார்ம் பார்த்தோம்னா National Institution for Transforming India கேட்பாங்க, கேட்டிருக்காங்க ஒரு வாட்டி, நோட் பண்ணி வச்சுங்க. National Institution for Transforming India. முதல் ஐந்தாண்டு திட்டம் எப்போ நடைமுறைப்படுத்தப்படுதுன்னா ஐம்பத்தொன்னுலேருந்து ஐம்பத்தாறு வரைக்கும். ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் பார்த்தோம்னா ஐம்பத்தி ஆறுலேருந்து அறுபத்தொன்று வரைக்கும். மூணாவது பார்த்தோம்னா அறுபத்தொன்று டு அறுபத்தி ஆறு. ஸோ அந்த இந்த மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் பார்த்தோம் அப்படின்னா தோல்வி அடைஞ்சிருச்சு. மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் தோல்வி அடைஞ்சிருச்சு. காரணம் என்ன பார்த்தோம்னா சீன போர். என்ன போர்? சீன போர். சீன போர் எப்போ ஏற்பட்டுச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ஏற்பட்டிருக்கு.
இந்தியா சீனா போர் எப்போ ஏற்பட்டுச்சு? அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு திட்ட விடுமுறை காலம் விட்டாங்க. எப்போலேருந்து எப்போ வரைக்கும் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுலேருந்து அறுபத்தி ஒம்பது வரைக்கும் திட்ட விடுமுறை காலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் பார்த்தோம் அப்படின்னா இந்தியா பாகிஸ்தான் போர் நடைபெற்றிருக்கு. ஸோ இதனால் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா ஓராண்டு திட்டங்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சிச்சு, ஏற்படுத்தப்பட்டது. ஓராண்டு திட்டங்கள் ஏற்படுத்தப்பட்ட பிறகு அடுத்தது இதில் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுலேருந்து எழுபத்தி நாலு. அப்போ தான் என்ன பண்ணுறாங்க, நான்காவது ஐந்தாண்டு திட்டம். அடுத்து எழுபத்தி நாலுலேருந்து எழுபத்தொம்போது வரைக்கும் இந்த திட்டம் பார்த்தோம்னா இப்போ எழுபத்தி நாலுலேருந்து எழுபத்தொம்போது திட்டம் பார்த்தோம்னா ஐந்தாவது ஐந்தாண்டு ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐந்தாண்டு திட்டம் படிக்கிறோம். அதில் ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் எந்த வருஷம், எழுபத்தி நாலுலேருந்து எழுபத்தொம்போது வரைக்கும். இந்த திட்டம் ஓராண்டுக்கு முன்பே கைவிடப்பட்டிருக்கு. கேள்வி கேட்பாங்க, என்ன கேள்வி கேட்பாங்க, எந்த ஐந்தாண்டு திட்டம் ஓராண்டுக்கு முன்பே கைவிடப்பட்டது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டுலேயே என்ன பண்ணிட்டாங்க, கைவிட்டுட்டாங்க. ஸோ ஆறாவது பார்த்தோம் அப்படின்னா எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு. ஏழாவது பார்த்தோம்னா எண்பத்தஞ்சு டு தொண்ணூறு. ஓகேவா? சரி, ரைட்டு. இன்னும் கூடுதலான தகவல் பார்ப்போம், கொஸ்டின் பார்ப்போம். இங்கே பாருங்கள், கலப்பு பொருளாதாரம் இது அறிமுகப்படுத்துனது யார் இந்தியாவில் அப்படின்னு பார்த்தோம்னா ஜவஹர்லால் நேரு. ஸோ பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு இவர் தான் நிறையா பொதுத்துறை நிறுவனம் என்ன பண்ணியிருப்பாங்க, உருவாக்கியிருப்பாங்க. ஸோ அடுத்து பாருங்கள், திட்டமிட்ட பொருளாதாரம் என்ற நூலில் எழுதுவது யார் பார்த்தோம்னா விஸ்வேஸ்வரையா. ஸோ இந்திய திட்டமிடலின் தந்தை அப்படின்னு கேட்பாங்க. அடுத்து பாருங்க, தேசிய திட்டக்குழு, அதாவது ஐந்தாண்டு திட்டத்தோடைய இதை உறுதி செய்கிறது யார் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க தான். திட்டக்குழு, தேசிய திட்டக்குழு எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா மார்ச்
பதினஞ்சு
பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அடுத்து பாருங்க, இதுதான் எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின். இது கீழ்கண்ட திட்டங்களை கால முறைப்படி வரிசைப்படுத்துக அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஸோ இதில் ஒவ்வொன்றுமே திட்டம் ரொம்ப முக்கியமானது. யார் வந்து காந்தி திட்டம் கொண்டது, இது பாம்பே திட்டம், எம்என் ராய் எந்த திட்டத்தை கொண்டு வந்தாருன்னு நீங்கள் பார்த்து வச்சுங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு விஸ்வேஸ்வரையா,
சரி சரி, ரெண்டாவது தான் பாம்பே வரும்.
ஃபஸ்ட்டு விஸ்வேஸ்வரையா, அடுத்து ஜவஹர்லால் நேரு திட்டம், அடுத்து பாம்பே, அடுத்து காந்தி திட்டம். ஸோ பார்த்தோம் அப்படின்னா நாலு மூணு ரெண்டு ஒன்று. அடுத்து பாருங்கள், இந்தியாவில் ஐந்தாண்டு திட்டங்கள் வாயிலாக பொருளாதார திட்டமிடலை மேற்கொள்ளும் முறை எங்கிருந்து தெரிவிக்கப்பட்டது?
ரஷ்யாவிலேருந்து தெரிவிக்கப்பட்டது. முதலாவது ஐந்தாண்டு திட்டம் எதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா விவசாயம். ஓகேவா? இப்போ என்னென்னா இதில் என்ன படிக்கணும் அப்படின்னா, இந்த முதல் ஐந்தாண்டு திட்டம் எப்போது ஏற்படுத்துனாங்க, இதுக்கான மாதிரியை யாரை உருவாக்குனது, ஒவ்வொரு திட்டத்தையும் என்ன பண்ணிருப்பாரு, ஒருத்தவங்க மாதிரியை உருவாக்கியிருப்பாங்க. அடுத்தது எத்தனை பர்சன்டேஜ் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுச்சு, எத்தனை பர்சன்டேஜ் எட்டப்பட்டுச்சு, எந்த துறைக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுச்சு, இப்படி நம்ம படிக்கணும். நாலு பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம என்ன பண்ணணும், இந்த ஐந்தாண்டு திட்டத்தை பார்க்கணும். ஸோ முதலாவது ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிறது ஐம்பத்தொன்னுலேருந்து ஐம்பத்தாறு வரைக்கும். இதில் பார்த்தோம்னா விவசாயத்தை என்ன பண்ணாங்க, முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. அணைக்கட்டுகள் கட்டுறது அதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. இந்தியாவின் முதலாவது ஐந்தாண்டு திட்டம் மாதிரியை யார் உருவாக்குனது? ஹெரால்டு தோமர். யார் பார்த்தோம்னா ஹெரால்டு தோமர். ஒரு அட்லீஸ்ட் ஒரு நாலு ஐந்தாண்டு திட்டம் என்ன பண்ணி வச்சுக்கோங்க, யார் மாதிரியை உருவாக்குனது அப்படின்னு பார்த்து வச்சுங்க. எந்த ஐந்தாண்டு திட்ட காலத்தில் தேசிய முன்னேற்ற சபை என்ன பண்ணாங்க, அந்த இதாங்க அப்படி கேட்டிருக்காங்க. தேசிய முன்ன தேசிய திட்ட வளர்ச்சிக்குள்ள தான் கேட்டிருக்காங்க, தேசிய முன்னேற்ற சபைன்னு கேட்டிருக்காங்க. முதல் ஐந்தாண்டு திட்டம். அடுத்த பாருங்க, இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் யாருடைய மாதிரி, யார் அதுக்கு இது கொண்டு வந்தது அப்படின்னு பார்த்தா மகலனோபிஸ். ஸோ யார் மகலனோபிஸ் யார் அப்படின்னா இந்திய புள்ளியியலின் தந்தை தான் யார், மகலனோபிஸ். புள்ளியியல் தினம் எப்போ கொண்டாடப்படுது? புள்ளியியல் தினம். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தொழில் தொழில் வளர்ச்சி கேட்டிருக்காங்க பாருங்க. இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் வளர்ச்சி இலக்கு எத்தனை சதவீதம், எத்தனை சதவீதம் வளர்ச்சி இலக்கு எட்டப்பட்டது அப்படின்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ். அடுத்து பாருங்க, இந்தியாவில் எந்த ஐந்தாண்டு திட்டத்திற்கு பிறகு திட்ட விடுமுறை அளிக்கப்பட்டது? எதற்கு பிறகு அப்படின்னா மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம். ஸோ மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் எப்போ ஆரம்பிச்சு முடிஞ்சிச்சு? ஸோ ஐம்பத்தொன்னுலேருந்து ஐம்பத்தொன்று ஐம்பத்தாறு, ஐம்பத்தாறுலேருந்து அறுபத்தொன்று, அறுபத்தொன்னுலேருந்து அறுபத்தாறு. ஸோ அறுபத்தி ஏழு, அறுபத்தி எட்டு, அறுபத்தொம்போது என்னது திட்ட விடுமுறை. ஓகே, மூன்று ஆண்டுகள். அடுத்து பாருங்கள், நான்காவது ஐந்தாண்டு திட்டத்தின் அடிப்படையாக இருந்தது யாரோட இது? நான்காவது ஐந்தாண்டு திட்டம். இப்போ ஒன்று சொன்னோம், ரெண்டு சொன்னோம், நான்காவது கேட்டிருக்காங்க பாருங்க, சிஇஎல்பி மாதிரி. என்ன மாதிரி? அடுத்தது பாருங்க, ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் வெற்றி பெற்றது. முதன்முறையாக பொதுத்துறைக்கு மேலாக தனியார் துறைக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டது. இதில் எது சரி தவறுன்னு கேட்டிருக்காங்க. ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் ஃபஸ்ட்டு வெற்றியா தோல்வியா சொல்லுங்க. ஸோ வந்து சரிதான், ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் வெற்றி பெற்றது. இதில் என்ன பண்ணாங்க, தனியார் துறைக்கும் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இது கரெக்ட், ரெண்டுமே கரெக்டு தான், இது கரெக்ட். ஓகேவா? சரி, சரியான எக்ஸ்பிளேஷன். அடுத்த கேள்வி பாருங்க, ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு காலம் கேட்டாங்களா கொஸ்டினு?
எந்த வருஷம்? தொண்ணூற்றி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு. ஸோ ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம்லாம் கேட்டாங்கன்னா ரிவர்ஸ்லேருந்து போகணும். கடைசி ஐந்தாண்டு திட்டம் எப்போ? ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து பதினேழு கரெக்டாக வரும். இந்தியாவின் எந்த ஐந்தாண்டு திட்டம் சமூக நீதி மற்றும் சமநிலையுடன் கூடிய வளர்ச்சி அப்படிங்கிறத அடிப்படையாக கொண்டு வந்துச்சு அப்படின்னா ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம். இதுமாதிரி ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டத்திலும் ஒரு திட்டம் என்ன பண்ணுறாங்க, பிளான் வைக்கிறாங்க. பத்தாவது ஐந்தாண்டு திட்டம் எதற்கு முன்னுரிமை? வறுமை மற்றும் மக்கள் தொகை வளர்ச்சியை குறைத்தல். எது கரெக்டாக சொல்லுங்க பார்ப்போம். கரெக்டா? அப்போ சிம்பிளான கேள்வி வைப்பாங்க, மக்கள் தொகை வளர்ச்சியை குறைக்கிறதுக்கு எந்த ஐந்தாண்டு திட்டம் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது கேட்டாங்க. என்ன கேள்வி கேட்டாங்க அப்படின்னா, ஏபிஜே அப்துல் கலாம் எந்த ஐந்தாண்டு திட்டத்தின் போது பிரதமராக இருந்தார்? பிரதமராக இருந்தார், குடியரசுத் தலைவராக இருந்தாரா? குடியரசுத் தலைவராக இருந்தார். சொல்லுங்கள், எந்த ஐந்தாண்டு திட்டம்? அப்போ குடியரசுத் தலைவர் எப்போ இருந்தாங்க? ஏபிஜே.
பதினொன்றாவது.
Very good. பதினோராவது ஐந்தாண்டு திட்டம். பதினோராவது ஐந்தாண்டு திட்டம் எந்த எந்த காலம்? சரி, ரைட்டு பாருங்கள். பத்தாவது ஐந்தாண்டு திட்டத்தின் மொத்திய மொத்த தேசிய உற்பத்தி வளர்ச்சி இலக்காக நிர்ணயம் செய்யப்பட்ட சதவீதம் எவ்வளவு கேட்டாங்க. பர்சன்டேஜ் ஃபிக்ஸ் பண்ண பர்சன்டேஜ் எவ்வளோதுன்னா, ஆ அதான் நல்லா இருக்கா? எட்டு பர்சன்டேஜ். எத்தனை பர்சன்டேஜ்? எட்டு பர்சன்டேஜ். பதினோராவது ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கிய நோக்கம் என்ன? வேகமான மற்றும் உள்ளடக்கிய வளர்ச்சி. பதினோராவது ஐந்தாண்டு திட்ட காலத்தில் இந்தியாவில் உள்நாட்டு உற்பத்தி பெருகிய சதவீதம் எவ்வளவு கேட்டுருக்காங்க. அப்போதைக்கு எவ்வளவு பெருகினுச்சு? இதெல்லாம் இங்க முக்கியம் இல்லை, பார்த்துங்க. அடுத்து பாருங்கள், விரைவான நிலையான மற்றும் அனைத்தையும் உள்ளடக்கிய வளர்ச்சி பார்த்தோமா ஏற்கனவே? கொஸ்டின் அப்படியே மாற்றி வைக்கிறாங்க பாருங்க. எந்த ஐந்தாண்டு திட்டம்? ஸோ பன்னிரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம். இதுதான் கடைசி ஐந்தாண்டு திட்டம். அப்போ நம்ம என்ன பண்ணோம், இதுக்கு நோக்கம் என்ன? ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னில் பார்க்குறப்ப வேறு மாதிரியான தேவைகள் இருந்திருக்கும். இப்போ கடைசியாக ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் பார்க்குறப்ப என்ன இருக்கும், வேறு மாதிரியான தேவைகள் இருந்திருக்கும். புரியுதா உங்களுக்கு? பன்னெண்டாவது ஐந்தாண்டு திட்ட வளர்ச்சி வீதம் பார்த்தோம் அப்படின்னா எட்டு சதவீதம். அடுத்து பாருங்க, எந்த துறைக்கு அதிக தொகை ஒதுக்கப்பட்டது கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்க. எந்த தொகை தொகை வந்து எதுக்கு அதிகமாக ஒதுக்கப்பட்டதுன்னு கேட்டாங்க. சமூகத்துறைக்கு. என்ன துறைக்கு? அடுத்து பாருங்க, காலம் வந்து வச்சு ஒரு பொறுத்துக்க. இல்லை பாருங்கள், பன்னிரெண்டு எப்போ எங்கே பன்னிரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம்? இப்போ நாலுக்கு வந்து மூணு, நாலுக்கு மூணு எங்கே இருக்குது? இதுதான் இருக்குது. ஆப்ஷன் சி பார்த்து வச்சுங்க, ரொம்ப முக்கியமானது. பன்னிரெண்டு வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு, பதினொன்று ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, பத்து ஆ ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஏழு.
ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ஏழு
ஒன்பது வந்து வரிசலாக வந்திருக்கு. வளர்ச்சி விகிதத்தின் அடிப்படையில் இலக்கை அடையாத ஐந்தாண்டு திட்டங்கள் கேட்டிருக்காங்க பாருங்க. எந்தெந்த ஐந்தாண்டு திட்டங்கள் தோல்வியில் அடைஞ்சிருக்கு, ஃபிக்ஸ் பண்ண அந்த ரேஷியோ வந்து எட்ட முடியல அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு மூணு நாலு. ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் ஞாபகம் வச்சு ரெண்டு மூணு நாலு. பதினோராவது ஐந்தாண்டு திட்டத்தில் மொத்த செலவீடு கேட்டிருக்காங்க பாருங்க, கேள்வி பாருங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்கன்னா பார்த்து வச்சுங்க. நேரு மகலனோபிஸ் மாதிரி எந்த திட்டத்தில் புகுத்தினார்? நேரு மக அப்படின்னா என்னது? மகலனோபிஸ் திட்டம் எந்த திட்டம்னு கேட்காம என்ன பண்ணுறாங்க, இப்படி சுற்றி வளர்ச்சி கேட்குறாங்க, அவ்வளோதான். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம். காந்திய முன்னேற்ற அணுகுமுறை கொண்டது எது? எந்த ஒரு திட்டம் மாதிரி புதிய காந்திய முன்னேற்ற அணுகுமுறை கொண்டு வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா புறா திட்டம். புறா மாதிரி அப்துல் கலாம் இது பண்ணியிருப்பார். ஓகேவா? அடுத்து பாருங்க, பின்வருவற்று யார் ஐந்தாண்டு திட்டங்களை இறுதியாக அங்கீகரிக்க முடியும்? யார் அங்கீகரிப்பாங்க அப்படின்னா தேசிய வளர்ச்சி குழு, நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில். சர்வதேச இயற்கை பேரிடர் குறைத்தலுக்கான பத்தாண்டு திட்டம் பாருங்க, பத்தாண்டு திட்டம் அறிமுகப்படுத்திருக்காங்க. அறிவிக்கப்பட்ட வருடம் கேட்டிருக்காங்க. ஸோ பத்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து ரெண்டாயிரம் ஞாபகம் வச்சுங்க. முதல் மூன்று ஐந்தாண்டு திட்டங்களில் எவற்றில் ஒன்றை நிறுவுவது என பேசப்பட்டது? எதை நிறுவனம் அப்படின்னு பேசினாங்க அப்படின்னா சமதர்ம சமுதாயத்தை நிறுவுவது, அதான் ஆன்சர். அடுத்து பாருங்க, ஐந்தாண்டு திட்டங்களை ஆராயும் நிறுவனம் எது வந்து ஆராயும்? திட்ட ஆணையம். என்னது? மனிதனின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த எந்த ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம்? வாழ்க்கை தரம். ஸோ இந்த கொஸ்டினை நீங்கள் என்ன பண்ணுங்க, ஆன்சர் பண்ணுங்க, உங்களுக்கான கேள்வி இது. அடுத்து பாருங்க, பத்தாவது ஐந்தாண்டு திட்டத்தில் சிறு தொழில் நிறுவனங்களுக்கு நிதி அளவு என்ன, எவ்வளவு பண்ணாங்க அப்படின்னா ஒரு கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் டேஷ் சதவீதம் மொத்த உள்நாட்டு உற்பத்தி வேளாண் துறையிலிருந்து கிடைக்கிறது. ரொம்ப முக்கியமான கேள்வி. வேளாண் துறையிலேருந்து என்ன தான் கிடைக்குது? பதினேழு சதவீதம் தான் கிடைக்குது. அதிகமாக கிடைக்கிறது வந்து சேவைத்துறை. என்ன துறை? சேவைத்துறை. வேலை வாய்ப்பற்ற வளர்ச்சி என்ற பண்பை கொண்டுள்ள பொருளாதாரம். வேலை வாய்ப்பற்ற வளர்ச்சி வந்து இந்திய பொருளாதாரம் தான். மக்கள் தொகை பெருக்கத்தில் இந்தியா எந்த நாட்டிற்கு அடுத்து இரண்டாவது இடத்தில் உள்ளது? வந்து எல்லாருக்குமே தெரியும். என்னென்ன? சீனான்னு தெரியும். மாறி மாறி வந்துட்டு இருக்கோம். திடீர்னு என்ன இந்தியா ஃபஸ்ட்டு
இப்போ இந்தியா ஃபஸ்ட்டு இருக்குது சார்.
ஆ போயிட்டுருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு ஐந்தாண்டு திட்டத்தில் பார்த்தோம்னா த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ். ஏன்னா அதாச்சும் தெரிஞ்சுப்போம். ஃபஸ்ட்டு ஐந்தாண்டு ஐந்தாண்டு திட்டம் என்னது? த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் எட்டியிருக்காங்க, வெற்றி அடைஞ்சிருக்கு. முதல் ஐந்தாண்டு என்னது? வெற்றி. ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் நாலு புள்ளி ஒன்று, அதுவும் என்னது?
அதுவும் வெற்றி தான் போட்டிருக்காங்க.
தோல்வி.
தோல்வியா?
ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ்,
எவ்வளோ செக் பண்ண பெட்
நாலு புள்ளி ஆறு சார்.
நாலு புள்ளி ஆறு. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, சரி கிட்டத்தட்ட நெருங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இது பண்ணிட்டாங்க. தோல்வி தான் இது. என்னது? அடுத்தது பாருங்களேன், ரொம்ப முக்கியமானது கார்கில் திட்டம் அப்படின்னு அழைக்கப்படுறது எதுன்னு பார்த்தோம்னா மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம். நோட் பண்ணி வச்சுங்க, கார்கில் திட்டம், டாக்டர் கார்கில், கார்கில் திட்டம் அப்படின்னு அழைக்கப்படுது மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம். அடுத்தது பார்த்தோம்னா ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் டிபி தார். நோட் பண்ணிங்க, ரொம்ப முக்கியமானது டிபி தார், ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் டிபி தார். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஹரிபி ஹட்டோ வறுமை ஒழிப்பு திட்டம். அடிக்கடி கேட்டுட்டு இருக்காங்க. வறுமை ஒழிப்பு எந்த ஐந்தாண்டு திட்டம் கொண்டு வந்தாங்க? வறுமை ஒழிப்பு
ஐந்தாவது ஐந்தாண்டு.
ஆறாவது ஐந்தாவது திட்டம். இந்த ஐந்தாவது திட்டம் ஆறு. இது நிறைய கான்ட்ரவர்சி வரும், சில பேர் எட்டுன்னு சொல்லுவாங்க. உங்கள் நோட்ஸ் பார்த்து வச்சுங்க. சரி ரைட்டு. கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா திட்டக்குழு அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. நோட் பண்ணி வச்சுங்க, மறந்துடக்கூடாது. என்னங்க? ஓகே. ஸோ இந்த ஐந்தாண்டு திட்டத்துக்கு பதில் இப்போ என்ன அறிமுகப்படுத்திட்டாங்க? நிதி ஆயோக். எப்போ நான் அறிமுகப்படுத்துறாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒன்று. ரொம்ப முக்கியமானது, குறித்து வச்சுங்க. ஸோ இந்த ஹரிபி கட்டம் அப்படிங்கிறது ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் தான். இந்த ஐந்தாண்டு திட்டம் ஃபைனலாக இது பண்ணிவிடுங்க. ஹரிபி கட்டம் அப்படிங்கிறது ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். அடுத்தது பார்த்தோம்னா ரோலிங் திட்டம், அதாவது சுழலும் திட்டம் அல்லது உருளும் திட்டம் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஸ்கீம் அறிமுகப்படுத்திருக்காங்க. இது எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில். இப்போ என்ன முக்கியமாக பார்க்க வேண்டியது, திட்ட விடுமுறை எப்போ விட்டாங்க, ஓராண்டு திட்டம் பார்த்தோம், பத்தாண்டு திட்டம் பார்த்தோம், அடுத்து என்ன பார்த்தோம், சுழலும் திட்டம் அல்லது உருளும் திட்டம், ரோலிங் திட்டம், அது பார்த்தோம். புரிஞ்சுக்க முடியுதா? கேட்பாங்க. அடுத்தது இந்த ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் ரொம்ப முக்கியமாக இருந்திருக்கு, அது கொஞ்சம் பார்த்து வச்சுங்க. எந்த எந்த ஐந்தாண்டு திட்டம்? ஆறு. ஸோ இதில் தான் பார்த்தோம்னா ட்ரையிசம்லாம் இது பண்ணியிருக்காங்க. ட்ரையிசம் கேள்விப்பட்டிருக்கோம்ல, ட்ரைசம்.
I R D P, integrated rural development programme, இதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்தது என்ஆர்இபி, மக்கள் தொகை சம்மந்தமாக உள்ளது. இதெல்லாம் வந்து முக்கியமானது. மக்கள் தொகை கோட்பாடு, இதெல்லாம் வந்து ஆறாவது ஐந்தாண்டு திட்டம். ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் என்னென்னு பார்த்தோம்னா வறுமை ஒழிப்பு, கரிபு கட்டோ. ஆறாவது மக்கள் தொகை வளர்ச்சி சம்மந்தமானது. சரி, ரைட்டு. ஓரளவுக்கு ஒரு முப்பது நாற்பது விஷயம் நம்ம பார்த்து வச்சுருப்போம். இதில் வந்து முதல் ஐந்தாண்டு திட்டத்துடைய இலக்கு எவ்வளவு, இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்துடைய இலக்கு என்ன, முதல் ஐந்தாண்டு திட்டம் யார் வந்து மாதிரியை உருவாக்குனா, இரண்டாவது திட்டம் யார் மாதிரியை உருவாக்குனா, அடுத்தது முதல் ஐந்தாண்டு திட்டம் எதற்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க, எங்கேருந்து எந்த நாட்டிலேருந்து கொண்டு வந்தாங்க, ஒரு ஐடியா வருதா? ஸோ அடுத்த பூஸ்டரில் வேறு டாப்பிக்கில் நம்ம என்ன பண்ணுவோம், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்ப்போம். உங்கள் அனைவருக்கும் ARIYANAI POLICE ACADEMY சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள்.